ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ LAYA Enterprises ஆவடியில் இருக்கோம். kag tiles exclusive showroom. ஆவடியிலேருந்து பட்டாபிராம் போகிற வழியில் கரெக்டாக ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் Avadi செக் போஸ்ட் சிக்னல்லேருந்து கரெக்டாக ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் ஆன் the road MTH ரோட்டில் இருக்கிற ஒரு கேஏஜியோட எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூமில் இருக்கோம். இப்போ நம்ம கிட்ட வந்து ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா டைல்ஸும் இருக்குது. ஃப்ரம் the flooring, அதாவது floor, wall, bathroom, kitchen, terrace, parking, elevation, interior elevation, exterior elevation, designer tiles, அது இல்லாமல் பாத் ஃபிட்டிங்ஸு, சானிட்டரி வேர் எல்லாமே இருக்கு நம்ம கையில். நம்ம இப்போ வந்து இது ஃபுல்லாமே ஃபோர் பை டூ செக்ஷன். அப்படியே என் கூட வாங்க, நான் காட்டுறேன் டைல்ஸை பற்றி. இது வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ளோரு, வாலு எதில் வேணால் போடலாம். இந்த செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் செக்ஷன் சொல்லுவாங்க. இது வந்து நார்மலாக வந்து ஃப்ளோர்ஸில் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து வால்லையும் யூஸ் பண்ணுறாங்க. எல்லாருமே வந்து டிசைனர் பாத்ரூம்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். இந்த வால்ஸில் வந்து இந்த ஃபோர் பை டூ டைல்ஸையும் யூஸ் பண்ணுறோம் நம்ம. இதில் வந்து எல்லா டைப் ஆஃப் டைல்ஸும் இருக்குது. நம்ம கிட்ட வந்து ஃபார்ட்டி செவன் ருபீஸ்லேருந்து சிக்ஸ்டி டூ ருபீஸ் வரைக்கும் இருக்குது நார்மலான ப்ரைஸிங்கு. இந்த ஃபார்ட்டி செவன் ருபீஸ் ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ். அதுக்கும் மேலே வந்து இப்போ வந்து நியூ இயர் ஆஃபர் போயிட்டு இருக்கிறதுனால அடிஷனல் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க டைல் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ப்ரௌன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு brown tile, designer tile, fully vitrified tile, nine mm thickness இந்த டைலு, பிஜிவிடி டைல் இது. இது வந்து ஒயிட் டைல் இருக்கு, மாபோ கிரீன் டைல் இருக்கு. இந்த ட்ரீ இந்த கிரீன் டைல் வந்து ரொம்ப ஒரு யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ரொம்ப விரும்புகிற டைல் இது கிரீன் டைல். நார்மலாக வந்து நம்ம கிட்ட கேட்குற ஒரு மேக்ஸிமம் ஆப்ஷன் என்னன்னா white, grey, black, brown, blue, ivory. இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு ஒரு கலர்ஸ்லயும் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பேட்டர்ன்ஸ் வச்சிருக்கோம். இதுதான் மோஸ்ட் ரன்னிங் பேட்டர்ன்ஸ் சொல்லுவாங்க. இதுல வந்து இந்த டைல் பார்த்தீங்கன்னா பிளாக் டைல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் டைல். இது இம்பாலா பிளாக், நாங்கள் ஒரு பிளாக் டைல் இருக்கு. பிளாக்ல கோல்ட் ஸ்டெயின்ஸ், பிளாக்ல ஒயிட் ஸ்டெயின்ஸ், பேக்ல வந்து காப்பர் பேச்சஸ், இந்த மாதிரி tiles எல்லாம் வந்து இங்க நிறைய இருக்கு. உங்களை கேஏஜியை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு விஷயம்னா, kag ஏன் ஏன் நான் kag சூஸ் பண்ணோம் அப்படின்னா, ஒன்னு pricing, second thing quality, third thing designs. இது மூணுமே ஒரே ஷெல்டர்ல கிடைக்கும்னா அது கேஏஜில மட்டும் தான் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம ஃபோர் பை டூ செக்ஷன்ல இருக்கோம். நான் உங்களுக்கு பார்த்த மாதிரி காட்டின மாதிரி இது பாருங்க, பிளாக் டைல் இருக்கு, ஒயிட் டைல் இருக்கு, கிரே, ஐவரி, ப்ளூ, எல்லா டைப் ஆஃப் டைல்ஸும் இருக்கு. இதுல வந்து எல்லாத்துலயும் நம்ம என்னன்னா திக்னஸ் கேரண்டி பண்றோம். நைன் எம்எம் திக்னஸ். திக்னஸ்ல என்னங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திக்னஸ் தான் ஒரு டைலோட குவாலிட்டியே. டைலோட குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திக்னஸ் ஆஃப் the tail ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிராண்டட் டைலுக்கும் நான் பிராண்டட் டைலுக்கும் இருக்க ஒரே வித்தியாசம் அதுதான், திக்னஸ் ஆஃப் the tail தான். நான் பிராண்டட் டைல்னு பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் எம்எம்லேருந்து எயிட் எம்எம் வரைக்கும் இருக்கும். இப்போ நம்ம நியர்பை ஷோரூம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆவடியில் இருக்கிற ஒரே பிராண்டட் ஷோரூம் நம்ம தான். நியர்பை ஷோரூம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், seven point five mm eight mm thickness டைலில் தான் இருப்பாங்க. ஆனால் மக்களுக்கு வந்து அது தெரியாது, இந்த திக்னஸ்க்கு அந்த திக்னஸ்க்கு என்ன வித்தியாசம்னு. திக்னஸ் ஆஃப் the டைலை குறைச்சுன்னா cost of production குறையும். காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் குறைச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக குவாலிட்டி ஆஃப் the tail குறையும். குவாலிட்டி ஆஃப் the tail குறைஞ்சதுன்னா ரேட்டை குறைக்கலாம், அவ்வளோதான். ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டூ த்ரீ ருபீஸ் டிஃபரன்ஸ் இருப்போம். ஆனால் வந்து குவாலிட்டி ஆஃப் the tail பார்த்தீங்கன்னா மச் அஹெடாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு bathroom tiles eighteen by twelve. பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் மூணு சைஸ் இருக்குது, fifteen by ten, eighteen by twelve, two by one. இப்போ நான் என்னோட லெஃப்ட் ரைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து எயிட்டீன் பை டுவெல் செக்ஷன். இதில் மட்டும் என்கிட்ட ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி டிசைன்ஸ் இருக்குது எயிட்டீன் பை டுவெல் மட்டும். இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டிங் ப்ரைஸ் வந்து கம்பெனியோட லேண்டிங் ப்ரைஸ் வந்து ஃபார்ட்டி ருபீஸ்.
அதையும் குறைச்சி என்னோட லேண்டிங் பிரைஸ் வந்து thirty seven rupees per square feet. இப்போ நார்மலாக வந்து கேஜி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், பார்த்திபன் சொல்றாரு thirty percent thirty percent thirty percent அதுக்கும் மேலே என்ன தரீங்கன்றது தான் கஸ்டமரோட ஆஃபர். ஃப்ளோர் டைலில் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வச்சிருக்கோம், nearly thirty four thirty five percent வச்சிருக்கோம் நிறைய டைலில். அது இல்லாமல் இந்த வால் டைலில் பார்த்தீங்கன்னா வால் டைலில் வந்து ஆஃப்டர் ஆஃபர் ஆஃபர் வந்து லேண்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த எயிட்டீன் பை டுவெல் செக்ஷனில் ஃபார்ட்டி ருபீஸ் தான் கம்பெனியோட லேண்டிங் பிரைஸ். அதுக்கும் மேலே அடிஷனல் நைன் பர்சன்ட் கொடுத்து thirty seven rupees landing price per square feet வச்சிருக்கோம் எயிட்டீன் பை டுவெல். நீங்கள் வந்து kag தான் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஏன் Kavarapalayam வரணும், ஏன் Avadi வரணுன்ற ஒரு விஷயம் இருக்குது. எனக்கு வந்து கஸ்டமர்ஸ் வந்து பொன்னேரி, தாம்பரம், கூடுவாஞ்சேரி, வளசரவாக்கம், விருகம்பாக்கம், இந்த சைடு மணலி, பாரிஸ், சென்ட்ரல், எங்கேருந்து வேணாலும் வராங்க. ஏன் வராங்கன்னா என்ன kag தான் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டு போய் அவங்க நியரஸ்ட் ஷோரூமே போகலாம். அதையும் மீறி நம்ம கிட்ட ஏன் வராங்கன்னா இன்னும் ஆடட் அட்வான்டேஜ் இருக்குது. நம்ம ஒழுங்காக சர்வீஸ் பண்ணுறோம் ஒன்று. செகண்ட் திங் வந்து நம்மளோட காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட கொஞ்சம் காம்படிட்டிவாக இருக்கும். ஏன்னா இது எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம், kag மட்டும் ரன் பண்ணுற ஷோரூம். அப்போ எங்களுக்கும் காஸ்ட் வைஸ் கொஞ்சம் பெனிஃபிஷியலான ரேட்ஸ் கிடைக்கும். அந்த பெனிஃபிட்டை வந்து அப்படியே வந்து கஸ்டமருக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். எல்லாமே வாட்டர் ப்ரூஃப் டைல் தான். Hundred percent water proof tiles மட்டும்தான் வந்து நம்ம பாத்ரூம்ஸு, வால்ஸு எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணணும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வாட்டர் ப்ரூஃப் தான். இதுலேயே மார்க்கிங் இருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாட்டர் ப்ரூஃப்னு. இது வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க டைல் வந்து ரொம்ப லேட்டஸ்டான வெரைட்டி. இது வந்து சீனரி வெரைட்டிஸ்னு இருக்குது. இந்த இதே மாதிரி வந்து சீனிக் பியூட்டியோட வெரைட்டிஸ் ஹைலைட்டர் வந்து நார்மலாக அந்த பூ போட்டது, ஃப்ளவர் போட்டது இல்லாமல் இந்த சீனரி பேஸ் பண்ணி இருக்கிற வெரைட்டிஸே நம்மக்கிட்ட வந்து இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி வெரைட்டிஸ் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கு லேண்ட் ஆன மாடல் இது. அதனால தான் அது தனியாக ஸ்டிப்ஸில் இருக்குது. இது கூட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிட்ஸ் அட்ராக்டிவ் மாடல்ஸும் இருக்குது. கிட்ஸ் அட்ராக்டிவ் மாடல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார்ட்டூன்ஸோட வரும். இந்த மாதிரி ஒரு டென் டு டுவெல் வெரைட்டிஸ் என்கிட்ட இருக்குது இதே ஷோரூமில். அது இல்லாமல் கேட்லாக் விஷுவலைசர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அனதர் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி மாடல்ஸ் காட்டலாம். கிட்ஸுக்கு வேண்டிய பாத்ரூம் மட்டும் நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். அந்த எயிட்டீன் பை டுவெல் எடுத்தாலே எந்த டைல எடுத்தாலும் நம்மளோட லேண்டிங் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thirty seven rupees after additional discount. நார்மலாக அதோட எம்ஆர்பி வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபா வருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கம்பெனி கொடுக்க சொல்லியிருக்க பிரைஸ் வந்து ஃபார்ட்டி ருபீஸ், அதுலேருந்து நம்ம அடிஷனல் டிஸ்கவுண்ட் கொடுத்து தேர்ட்டி செவன் ருபீஸில் தந்திருக்கோம். இதோட லெஃப்ட் ரைட் வந்து நம்ம எயிட்டீன் பை டுவெல் செக்ஷன் பார்க்குறோம்ல, அதே டைம் வந்து நம்ம ஃபோர் பை டூ செக்ஷன் தான் கீழே இருக்கிற ஃப்ளோர் செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இது ஏன் கீழே போட்டு வச்சிருக்கோம்னா உங்களுக்கு நடந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். நடந்தால் எப்படி இருக்கும் அந்த டைல், அந்த டைலோட குவாலிட்டி, எங்களோட டியூரபிலிட்டி என்ன இருக்குது. நான் சொல்கிறேன்ல பிராண்டட் டைல் எவ்வளோ தைரியமாக நம்ம வந்து கீழே போட்டிருக்கோம். ஏன்னா வந்து அவ்வளோ சீக்கிரம் உடையாது நம்ம டைல் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் டைலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரொம்ப ரன்னிங்கான மாடல்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இப்போ இந்த ப்ரௌன் டைல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து அப்படியே நம்மளுக்கு வந்து ஒரு மார்பிள் பேட்டர்ன் இது இந்த ப்ரௌன் டைல். அதுக்கு அடுத்தது வந்து இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ லேட்டஸ்டான granite and marble mix pattern. இது வந்து லேட்டஸ்ட் இத்தாலியன் மார்பிள் கலெக்ஷன்ஸ், இது அரிசோனா ப்ளூன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து இன்னொரு ஒரு ப்ளூ டைல், ப்ளூன்றது வந்து ரொம்ப ஒரு ஆப்ஷன் அதிகமாக கேட்குற ஒரு ஆப்ஷன். இது வந்து ஹை கிளாசி டைல். இது வந்து after all discount sixty two rupees. அதுக்கும் மேலே இப்போ வந்து நியூ இயர்ன்றதுனால கொஞ்சம் அடிஷனல் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கு. அது எண்ட் ஆஃப் the வீடியோவில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு என்ன அது டிஸ்கவுண்ட். லைவ் பாத்ரூம் கான்செப்ட் இது.
இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஃபோர் பை டூ வந்து பாத்ரூமில் லே பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஃபோர் பை டூ லே பண்ணும்போது என்ன ஆகுது, காஸ்ட் ஆஃப் லேயிங் வந்து ஹை ஆகும் அப்படின்ற ஒரு ஃபீலில் சிட்டிக்குள்ளலாம் காஸ்ட் ஆஃப் லேயிங் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்கறதுக்காக டூ பை ஒன் செக்ஷன் இது. நாலு டூ பை ஒன் டைல் சேர்ந்தா ஒரு ஃபோர் பை டூவோட ஃபீல் கிடைக்கும். இந்த இது டூ பை ஒன் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து இதோட எம்ஆர்பி வந்து sixty nine rupees, discounted price வந்து fifty two rupees, fifty three rupees other ஷோரூமில் கொடுப்பாங்க. நம்ம வந்து ஃபிஃப்டி ருபீஸுக்கு தரோம். அதுக்கும் மேலே இப்போ வந்து அடிஷனல் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது இந்த நியூ இயருக்காக. இது ஃபுல்லாமே டூ பை ஒன் செக்ஷன்ஸ் எல்லாமே latest design, two thousand twenty த்ரீயோட லேட்டஸ்ட் டிசைன். இதில் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி உங்களுக்கு யூஸ் ஆகும்னா, இதை எப்படி நம்ம டிசைன் பண்ணலாம், உங்களோட பாத்ரூம் உங்களோட பிளானோட வந்துட்டீங்கன்னா இதோட எப்படி டிசைன் பண்ணலாம், ஹைலைட்டர் எப்படி பிளேஸ் பண்ணலாம், டார்க் கலர்ஸ் எங்கே கொடுக்கலாம், லைட் கலர்ஸ் எப்படி கொடுக்கலாம். நார்மலாக வந்து டார்க் ஹைலைட்டர் லைட்டுன்னு இல்லாமல் எந்தெந்த வாலுக்கு எந்தெந்த ஹைலைட்டர் யூஸ் பண்ணலாம், வாலுக்கு ஃபேஸிங் வாலுக்கு ஒரு கலர் கொடுக்கலாம், டார்க் லைட் கான்செப்ட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஸ்டார் ஹோட்டல்ஸ்லாம் உங்களுக்கு பாத்ரூம் போய் யூஸ் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். வீட்டு பாத்ரூமோட வந்து ஸ்டார் ஹோட்டல்ஸில் யூஸ் பண்ணும்போது நீங்கள் குளிச்சுக்கிட்டே இருக்கணும்னு தோணும். ஏன்னா வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்க கலரு ப்ளசண்ட்டான விஷயங்கள் மட்டும்தான். அந்த டிசைன் பாத்ரூம் எப்படி டிசைன் பண்ணிருக்காங்க, இதே டைலை வச்சு தான் அவங்களும் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து சிஸ்டமேட்டிக்காக டிசைன் பண்ணதுனால உங்களுக்கு அது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அந்த அட்ராக்ஷன் உங்கள் வீட்டுக்குள்ளேயே வர்றதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். உங்களுக்கு நீங்கள் பிளானோட வாங்க, நான் உங்களுக்கு எக்ஸிக்யூட் பண்ணி தரேன். இப்போ வந்து நம்மளோட ஆக்சுவல் ஸ்டார்டிங் ரேட் வந்து தேர்ட்டி டூ ருபீஸ்லேருந்து இருக்குது. Kitchen kitchen tiles thirty four rupees. நார்மலாக அதர் ஷோரூம்ஸில் ஃபிஃப்டீன் பை டென் கொடுப்பாங்கன்னா நம்ம தேர்ட்டி டூ ருபீஸ்க்கே கொடுப்போம். அது இல்லாமல் வந்து இந்த நியூ இயரை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் அடிஷனல் டிஸ்கவுண்ட்ஸும் நம்ம பிளான் பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக fifteen by ten, eighteen by twelve, two by one. Fifteen by ten two by ஒன்னுன்றது வந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு. எயிட்டீன் பை டுவெல்ல பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு ரூபா வரும். ஃபிஃப்டீன் பை டென் வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா வரும். டூ பை ஒன் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இது எல்லாமே வந்து ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் ஆகி லேண்டிங் ஆன ப்ரைஸ், நாங்கள் உங்களுக்கு ஆஃபர் பண்ணுற ப்ரைஸ். அதே மாதிரி நீங்கள் வந்து எதுனா பல்க் குவான்டிட்டிஸ் இருந்தது, பல்கான ரிக்குவயர்மெண்ட்ஸ் இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஸ்பெஷல் ப்ரைஸிங்கும் கொடுப்போம். கிச்சன்ன்றது வந்து அப்படி தான் டிசைன் பண்ணுவோம். கிச்சனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷே இருக்காது, எல்லாத்துலேயும் மேட் ஃபினிஷ் இருக்கும். ஃபோர் பை டூல மேட் ஃபினிஷ் இருக்குது, டூ பை டூல மேட் ஃபினிஷ் இருக்குது, ஈவன் பாத்ரூம்ஸில் கூட மேட் ஃபினிஷ் இருக்குது. இதில் வந்து ஆயில் அண்ட் கிரீசிங் இருக்கிறதுனால எல்லாமே வந்து ஷைனிங் tiles தான், பாலிஷ்டு tiles தான். இது வந்து நான் ஒன்று உங்களுக்கு சொன்னேன்ல, ஃபோர் பை டூவில் பொறுத்த வரைக்கும் கிளாசி டைலும் இருக்குது, மேட் ஃபினிஷ் டைலும் இருக்குது. இது என்ன வுட் கார்விங் செக்ஷன் சொல்லுவாங்க. இந்த உடன் tiles லேயே வந்து என்கிட்ட வந்து ஒரு டுவெல் டு தேர்ட்டின் வெரைட்டிஸ் இருக்குது. ஃபோர் பை டூவில் டூ பை டூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது மாடல்ஸ் இருக்குது. இதை லே பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா ஆக்சுவல் உடன் ஃப்ளோரிங் கொடுக்குற ஃபீல் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். நார்மலாக நீங்கள் ஒரு உடன் ஃப்ளோரிங் போனான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு three hundred four hundred rupees ஆகும். இது ஃபிஃப்டி ருபீஸ்லேயே உங்களுக்கு வந்து ஒரு பர் ஸ்கொயர் ஃபீட் காஸ்ட் நான் சொல்கிறேன். ஃபிஃப்டி ருபீஸ்லேயே நீங்கள் வந்து டிசைன் பண்ணிடலாம் உடன் ஃப்ளோரிங். இந்த ஃபுல் செக்ஷனும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாமே உடன் ஃப்ளோரிங் செக்ஷன் தான். இதில் டூ பை டூவும் இருக்குது, ஃபோர் பை டூவும் இருக்குது. இந்த உடன் டைலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கெல்லாம் போடலாம்னா பார்த்தீங்கன்னா பெட்ரூம்ஸில் நார்மலாக இப்போ நிறைய பேர் பெட்ரூம்ஸில் யூஸ் பண்ணுறாங்க, கிச்சனில் யூஸ் பண்ணுறாங்க, பால்கனிஸில் யூஸ் பண்ணுறாங்க, அவங்களோட ப்ரைவேட்டான ஆஃபீஸ் ஸ்பேஸில் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ வீட்டுக்குள்ளே ஆஃபீஸ் பண்ணணும்னா யூஸ் பண்ணுறாங்க. ஆஃபீஸ் நார்மலான கமர்ஷியல் ஆஃபீஸில் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் எலிவேட்டடாக காட்டணும், அந்த ஃப்ளோரை கொஞ்சம் எலிவேட்டடாக காட்டணும்னா உடன் ஃப்ளோரிங் யூஸ் பண்ணுறாங்க. ஃபோர் பை டூவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து after discount fifty three rupees கொடுக்குறோம். டூ பை டூவை பொறுத்த வரைக்கும் after discount forty seven forty eight ருபீஸ்லேருந்தே இருக்குது. ஃபிஃப்டி த்ரீ ருபீஸ் டைலும் இப்போ வந்து நியூ இயர் ஆஃபரில் இன்னும் அடிஷனல் டிஸ்கவுண்ட்ஸ்க்கும் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். More or less four by two two by two more or less same பிரைசிங்கில் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து நம்ம இப்போ வந்து இம்பார்ட்டண்டான செக்ஷனு, இன்னைக்கு எல்லாருமே விரும்புகிற செக்ஷனு, எல்லாருமே வந்து ரீஒர்க்குக்காக வர ஒரு முக்கியமான செக்ஷனு கூல் ரூஃப் செக்ஷன். அவங்க மாடி ஆல்ரெடி வந்து பார்த்துருப்பாங்க, பண்ணியிருப்பாங்க. ஆனாலும் வந்து இப்போ வந்து டெம்பரேச்சரை குறைக்கணும், வெதர் ப்ரூஃபிங் ஆக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ திருப்பி நம்ம கிட்ட வர வந்து இந்த tiles எடுத்து லே பண்ணுறாங்க. இது ஃபுல்லாமே வந்து கூல் ரூஃப் செக்ஷன். அதுதான் இப்போ கேஜி. கேஜியில் வந்து வெரைட்டிஸ் நான் தான் ஆல்ரெடி சொன்னேனே, கேஜினா ப்ரைஸிங்கு, கேஜினா டிசைனு, கேஜினா வெரைட்டிஸு, கேஜினா குவாலிட்டி. அந்த குவாலிட்டி குறையாம இது இத்தனை இத்தனை பேட்டர்ன்ஸில், அதாவது எவ்வளோ கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணணும், எவ்வளோ வந்து உங்களோட டெம்பரேச்சர் குறையும், அந்த பர்பஸை வந்து சால்வ் பண்ணுற இந்த டைல் வந்து நார்மலாக எல்லாரும் கேட்பாங்க, இவ்வளோ கலர் இருக்கிறதுனால அந்த பர்பஸ் சால்வ் பண்ணுமான்றது தான் எல்லாரோட டவுட்டாகவும் இருக்கும். இது இதோட மெயினான பர்பஸ்னா ஒன், பில்டிங்குள்ளே தண்ணி இறங்காது ஃபர்ஸ்ட் திங். செகண்ட் திங் டெம்பரேச்சரை குறைக்கும். அது ரெண்டு ரெண்டு பர்பஸும் இங்கே வந்து ப்ராப்பராக சால்வ் பண்ணும் இந்த tiles. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இப்போ நார்மலாக வந்து துணி காய போடுற டைம்னு பார்த்தீங்கன்னா ஒரு லேடிஸ் வந்து மதியான டைமில் தான் உள்ள டெரஸ்க்கு போவாங்க. அப்போ போகும்போது அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. செருப்பு கீழேருந்து எடுத்துகிட்டு போவாங்க, இல்லை கால் சுடுமேன்னு சு சுட்ட காலோட போட்டுட்டு வருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து என்னன்னா ரிஃப்ளெக்ட் பண்ணிடும், அப்சர்வ் பண்ணாது. ஹீட்டை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ஹீட் வந்து சீலிங் மேலே விட்ஸ்டாண்ட் ஆகாது, கால் சுடவே சுடாது. இது வந்து branded tile, I S I certified tile. இது வெறும் கேஏஜி ஷோரூம்குள்ளே தான் இருக்கீங்க. நீங்கள் கேஏஜினாலே குவாலிட்டி தான். இந்த கலர்ஸ் ஃபேட் ஆகிற மாதிரி கலர்ஸாக இருந்தால் நம்ம யூஸே பண்ண மாட்டோம். இது வந்து லேயர் வந்து ஃபுல்லி கோட்டட், ஃபுல்லி பேர்ன்ட், அதாவது வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் டிகிரி ஃபேரன் ஹீட்டில் இது ஹீட் ஆகி வர மெட்டீரியல். அதனால வந்து இது கலர் ஃபேட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து தேர்ட்டி ஒன் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. தேர்ட்டி ஒன்ல ஒரு செக்ஷன் இருக்குது, தேர்ட்டி ஃபைவ்ல ஒரு செக்ஷன் இருக்குது, டூ பை டூலையும் வந்து கூல் ரூஃப் இருக்குது. இது அது லாஸ்ட்டில் இருக்கிற பெரிய டைல் பார்த்தீங்கன்னா அது வந்து fifty to fifty three rupees ஆகும். ஃபுல்லி வெர்டிஃபைட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி செவன் ருபீஸ் செக்ஷன் இருக்குது. அந்த மாதிரி மூணு நாலு செக்ஷன் இருக்குது. கூல் ரூஃபை பொறுத்த வரைக்கும் ஐம்பது ப்ளஸ் டிசைன்ஸ் இருக்குது. இந்த வீடியோவில் நான் சொல்கிற எல்லா ப்ரைஸிங்லாம் இருக்கட்டும், அது ஒரு எம்ஆர்பியோ ஆஃப்டர் டிஸ்கவுண்டட் ப்ரைஸோ கிடையாது. நான் ஆஃபர் பண்ணுற ப்ரைஸ் அது வந்து நீங்கள் வந்து இங்கே நம்ம ஷோரூம் வந்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். எம்ஆர்பின்னா நார்மலாக எவ்வளோ ஆஃபர் பண்ணணும் அதை கட் பண்ணி நான் என்னோட ப்ரைஸ் போட்டு வச்சிருப்பேன். அந்த எந்த லேபிள் வந்து பார்த்தீங்கன்னாலும் இந்த லேபிளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி எல்லா இதுலேயும் லேபிள் இருக்கும். இப்போ இதில் எம்ஆர்பி வந்து ஃபார்ட்டி டூ, டிஸ்கவுண்டட் ப்ரைஸ் வந்து தேர்ட்டி ஃபோர், நான் ஆஃபர் பண்ணுறது வந்து தேர்ட்டி டூ அப்படின்றது வந்து எல்லா லேபிளிங்கும் கிளியராக இருக்கும், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். இப்போ கூல் ரூஃப் முடிஞ்சிச்சு. அடுத்தது வந்து நம்ம வந்து பார்க்கிங் செக்ஷனுக்குள்ளே வரோம். நார்மலாக வந்து எல்லாருமே நினைப்பாங்க பார்க்கிங் தானே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அது பார்க்கிங் தானேன்றதோட ஃபீலோட நான் எல்லா கஸ்டமர் கிட்டையும் சொல்றது ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏன் பார்க்கிங்ல இவ்வளோ சாய்ஸஸ் வச்சிருக்கேன் என்னன்னா, ஒரு front view of a building, உங்க வீட்டுக்குள்ளே ஏறின உடனே கேட்டை திறந்த உடனே ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு தெரியறது உங்க பார்க்கிங் தான். அந்த பார்க்கிங் வந்து எலைட்டாக எலிவேட்டடாக போட்டனாலே பாதி வந்து நம்ம வீடு வந்து ஒரு பார்க்கறதுக்கு வந்து ஒரு எலிவேட்டடாக தெரியும். அந்த பார்க்கிங்கில் நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணோம், எலிவேஷனில் நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணோம், உள்ள இருக்க ஸ்டெப்ஸில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணோம். இந்த மூணு விஷயத்தில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணாலே நம்ம வீடோட டிசைனிங் வந்து ப்ராப்பராக அமையும். இது ஃபுல்லாமே வந்து ஒன் பை ஒன் பார்க்கிங். மூணு சைஸஸ் இருக்குது. One by one, sixteen by sixteen, twenty by டுவெண்ட்டின்னு parking இருக்குது. இந்த ஒன் பை ஒன் பார்க்கிங்கில் வந்து ஆஃப்டர் டிஸ்கவுண்டட் ப்ரைஸ் வந்து நான் தேர்ட்டி எயிட் ருபீஸ்க்கு ஆஃபர் பண்ணுறேன். ஒன் பை ஒன் பார்க்கிங் மட்டும். இந்த பார்க்கிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம கார் ஏற்றுறதுக்கான யூஸ் இருக்குது. பைக் மட்டும் இல்லை, காரும் ஏற்றலாம் ஃபுல் லோட் பண்ணி. அது ஒன் பை ஒன் பார்க்கிங் பார்த்தோம். இது வந்து சிக்ஸ்டீன் பை சிக்ஸ்டீன், ஒன்னே காலுக்கு ஒன்னே கால் பார்க்கிங். இது இன்னும் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அதோட திக்னஸ் வந்து எயிட் எம்எம் பார்த்தீங்கன்னா இதோட திக்னஸ் வந்து லெவன் பாயிண்ட் ஃபைவ் எம்எம். இது நீங்கள் வந்து கேட்பீங்க, கேட்டிங்களா வெயிட் தாங்குமா? இது லாரியே தாங்கும். இந்த பார்க்கிங் வந்து ரொம்ப ஸ்டெடியாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும், வழுக்காது. மழையில் எவ்வளோ மழையிலையும் வழுக்காது இந்த பார்க்கிங். அந்த மாதிரி மேக் பண்ணியிருக்கிறது. இது ஃபுல்லி வெர்டிஃபைட். இது வந்து ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் வந்து நம்ம வந்து ஃபார்ட்டி செவன் ருபீஸ்க்கு ஆஃபர் பண்ணுறோம். இது தேர்ட் சைஸ். நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொன்ன மாதிரி twelve by twelve, sixteen by sixteen, twenty by twenty parking. இது லேட்டஸ்ட் அடிஷன், இந்த இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட அடிஷன். இதில் வந்து நிறைய டிசைன்ஸும் வருது, பிளெயினும் வருது. இது பிளெயின் கான்ட்ராஸ்ட் மேட்சுக்காக டிசைனர் tiles அங்கே இருக்கு. அதெல்லாம் வந்து டிசைனர் மாடல்ஸ். இது வந்து ஆஃப்டர் டிஸ்கவுண்டட் பிரைஸ் வந்து சிக்ஸ்டி த்ரீ ருபீஸ் வரும் ஆஃப்டர் டிஸ்கவுண்ட். ஏன்னா இது ரொம்ப heavy, twelve point five mm thickness இது. இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துலேயும் வந்து புக் மேட்ச் ஆப்ஷன்ஸ் இருக்குது. பார்க்கிங்லேருந்து டூ பை டூ ஃப்ளோரிங்லேருந்து ஃபோர் பை டூ ஃப்ளோரிங்லேருந்து எல்லாமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புக் மேட்ச் டைல். நாலு டைல் ஒன்றா சேர்ந்தா அது ஒரு டிசைன் வரும். அந்த மாதிரி வந்து ரெண்டு டைல் ஒன்றா சேர்ந்தா ஃபோர் பை டூவில் டிசைன் வரும். நாலு டைல் ஒன்றா சேர்ந்தா டூ பை டூவில் டிசைன் வரும். எல்லா ஆப்ஷன்ஸ்லையும் வந்து நம்மளுக்கு வந்து புக் மேட்ச் ஆப்ஷன்ஸும் இருக்கு. இதுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்கான கஸ்டமர்ஸ் இருக்காங்க. இதை தேடி வர கஸ்டமர்ஸும் நிறைய பேர் இருக்காங்க. நீங்க வந்து பாருங்க, நான் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் தரேன் புக் மேட்ச்லேயே. இது வந்து அஞ்சே காலுக்கு ரெண்டே முக்கால்னு சொல்லுவாங்க. Sixty four by thirty two tile. இது நார்மலாக வந்து எல்லாருமே இப்போ கொஞ்சம் ஒரு three hundred four hundred square ஃபீட்டுக்கு மேலே வீட்டோட ஹால் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபோர் பை டூ வேண்டாம், பாத்ரூம் பாத்ரூமு பெட்ரூம்ஸு இதுலலாம் வந்து ஃபோர் பை டூ போட்டுக்கலாம். ஃப்ரண்ட்ல இருக்க ஹாலில் மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் பெரிய டைல் போடணும் அப்படின்னு கட்டிங்கே இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதனால வந்து sixty four by thirty two ஒரு ஆப்ஷன் வச்சிருக்கோம். Seventy two by forty eight ஒரு ஆப்ஷன் வச்சிருக்கோம். இது இல்லாமல் எயிட் பை ஃபோர் ஆப்ஷன்ஸும் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை லே பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த ஒரு கட்டிங்ஸே தெரியாது. இந்த மார்பிள் கிரனைட்டோட இப்போ வந்து ஏன் நிறைய பேர் மார்பிள் போட மாட்டாங்க, கிரனைட் போட மாட்டாங்கன்னா tiles ஐ பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன கட்டிங்ஸ் வரும்ன்றது தான் ஒரே ஒரு ஆப்ஷன். ஒரு பெரிய ஒரு விஷயம் மைனஸாக இருந்தது. அப்போ நம்ம இந்த tiles ஐ லே பண்ணும்போது உங்களுக்கு என்ன கிடைக்குன்னா அந்த கட்டிங்ஸே வராது. எலிவேட்டடான டிசைன்ஸாக உங்களுக்கு வந்து இதை லே பண்ணலாம். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் டிஸ்கவுண்டட் ப்ரைஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இது பர் ஸ்கொயர் ஃபீட்டு. இன்னும் வந்து அடிஷ்னல் டிஸ்கவுண்ட்ஸ் வந்து இந்த நியூ இயருக்கு வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஷோரூம் மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எலிவேஷன் tiles தான் அடுக்கி வச்சிருப்போம். ஏன் மேலே அடுக்கி வச்சிருக்கோம்னா ஒரு டைல் வந்து மேலே இருந்தால் எப்படி ஃபீல் ஆகும் அப்படின்றத காட்டுறதுக்காக எலிவேஷன் tiles மட்டுமே வந்து மேலே டென் ஃபீட்டுக்கு மேலே ரேக் பண்ணி வச்சிருக்கோம். நீங்கள் இந்த ஷோரூமை சுற்றி பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற மொத்த tiles உம் வந்து எலிவேஷன் tiles தான். எலிவேஷன் tiles வந்து தேர்ட்டி செவன் ருபீஸில் இருக்குது, forty one, forty three, fifty nine, sixty three. இது இது வந்து ஆஃப்டர் டிஸ்கவுண்டட் ப்ரைஸ் நான் சொல்கிறேன். Fifteen by ten, eighteen by twelve, two by one சைஸஸில் மூணு சைஸஸில் அவைலபிளாகவும் இருக்குது. அதில் வந்து ஹை டெப்த் எலிவேஷன் இருக்குது, கிளாசி எலிவேஷன் இருக்குது, கிளாசி எலிவேஷன் நார்மலாக வந்து இன்டீரியரில் போடுவாங்க, வீட்டோட இன்டீரியர் வாலில் போடுவாங்க. ஹை டெப்த் எலிவேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்டீரியர் எலிவேஷனாக யூஸ் பண்ணுவாங்க. இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து fifteen by ten, eighteen by twelve, two by one எல்லா சைஸஸும் இருக்குது. Hundred percent certified certified material. And இது வந்து நீங்கள் ஒன் பிராண்ட் ஷாப்பில் எடுக்கிறீங்க. ஒன் பிராண்ட் ஷாப்னா வெறும் கேஜி மட்டும் இருக்குது. நம்ம வந்து மல்டி பர்பஸாக எல்லாமே லோக்கல் ஐட்டம், பிராண்டட் ஐட்டம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வைக்கிற ப- பழக்கமே இல்லை. இது ஆப்ஷனும் இல்லை. இது வந்து வந்து எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம் கேஜியோட. அதனால பிராண்டுக்கு ஏற்ற குவாலிட்டி நம்ம கண்டிப்பாக கொடுப்போம். இப்போ வந்து நம்ம டூ பை டூ செக்ஷனில் இருக்கோம். இம்பார்ட்டன்ட் செக்ஷன் இது வந்து ஒரு கன்சர்வேட்டிவ் செக்ஷன். நார்மலாக வந்து சின்ன வீடுகள், டென் பை டென் வீடுகள், டென் பை டென் ரூம்ஸு இருக்கிற வீடுகள்லாம் வந்து டூ பை டூ தான் நாங்களும் வந்து ப்ரிஃபரபுளாக சொல்லுவோம். ஏன்னா வேஸ்டேஜை குறைக்கணுன்றதுக்காக. இதில் வந்து ரெண்டு செக்ஷன் இருக்குது. டிஜிட்டலி பிரிண்டட் tiles இருக்குது, கீழே போட்டிருக்கிறது. லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே double charge tile. Double charge டைல்னா என்னன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னு நினைக்கிறேன். நார்மலாக வந்து டபுள் சார்ஜுக்கு இப்போ நிறைய என்கொயரிஸ் இருக்குது. இது வந்து திக்னஸ் ஆஃப் the ink வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் டெப்த்தாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ எதுனா ஒரு பாத்திரம் விழுறதோ, எதுனா ஒரு ஹ- கொஞ்சம் வெயிட் கூடுதலான பொருள் விழுந்தாலும், லைட்டாக சிப் ஆனாலும் உள்ள இருக்க கலரும் வந்து சேமாக சேம் கலராக டைல டைலை மேட்ச் பண்ணியிருக்கும். பிரேக்கேஜஸோ சிப்பேஜஸோ தெரியாது. அதனால் இது ஃபுல்லாக இருக்கிறது, மேலே இருக்கிறது ஃபார்ட்டி எயிட் ருபீஸ்லேருந்து ஃபிஃப்டி ஃபோர் ருபீஸ் வரைக்கும் double charge tile, fifty eight rupees வரைக்கும் டபுள் சார்ஜ் டைல் இருக்குது. கீழே ஃபுல்லாமே வந்து forty seven, forty eight, forty nine ருபீஸில் வந்து ஃபுல்லாக டிஜிட்டலி பிரிண்டட் tiles இருக்குது. ஆனால் டபுள் சார்ஜுக்கும் டிஜிட்டல் பிரிண்டட் டைல்ஸுக்கும் என்ன வித்தியாசம்னா, டிஜிட்டல் பிரிண்டட் டைல்ஸில் வந்து நார்மலாக வந்து உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ், பேட்டர்ன்ஸ் இருக்கும். டபுள் சார்ஜ் டைல் பொறுத்த வரைக்கும் மொத்தம் மோஸ்ட்டாக வந்து கன்சர்வேட்டிவ் டிசைன்ஸ் தான். நார்மலான கிரனைட் ஃபினிஷ்டு டிசைன், லைட்டான டிசைன்ஸ் மட்டும் தான் வந்து டபுள் சார்ஜில் வரும். ஏன்னா திக்னஸ் ஆஃப் the ink அதிகமாக இருக்கிறதுனால அதனால வந்து டிசைன் அவுட்புட் நிறைய தர முடியாது. ஆனால் டிஜிட்டல் பிரிண்டட் டைல்ஸில் என்ன டிசைன் வேணால் நம்ம கொடுக்கலாம். இதோட ப்ரைஸஸ் நான் சொன்னேன். டிஜிட்டலை பொறுத்த வரைக்கும் forty seven, forty eight, forty nine அந்த மாதிரி இருக்குது ஆஃப்டர் டிஸ்கவுண்ட்டில். டபுள் சார்ஜை பொறுத்த வரைக்கும் ஃபார்ட்டி எயிட்லேருந்து ஃபிஃப்டி எயிட் ருபீஸ் வரைக்கும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாமே இது கேஜியோட எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம்ன்றதுனால பாத் ஃபிட்டிங்ஸ் இருக்குது, சானிட்டரி வேர் இருக்குது, எல்லாமே வந்து கேஜிலேருந்தே நம்ம கொடுக்குறோம். மேலே வந்து தனி செக்ஷனே ஒன்று டெவலப் பண்ணுறேன். அனதர் ஃபிஃப்டீன் டேஸில் உங்களுக்கு தெரியும். அப்போ உங்களை திருப்பி உங்களை கூப்பிடுவேன் அதை வீடியோ பண்ணுறதுக்காக. நியர்லி வந்து hundred to hundred fifty models இருக்குது, ஃபைவ் சிக்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. பியூர் எஸ்எஸ் மெட்டீரியலான எல்லா ஃபிட்டிங்ஸும் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லா லேயிங்கும் நாங்களே பார்த்துப்போம். நீங்கள் வந்து சைட்டோட மெஷர்மெண்ட் எடுக்கணும்னாலும் நாங்களே வந்து மெஷர் பண்ணிவிட்டு, உங்களுக்கு லேயர் அனுப்பி மெஷர் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் டைலை டெலிவர் பண்ணிவிட்டு, உங்களோட சைட்டுக்கு ஏற்ற மாதிரி டைலை ரெக்குயர்மெண்ட் நாங்களே ப்ளேஸ் பண்ணிவிட்டு, ஆர்டர் உங்களுக்கு உங்களுக்காக நாங்களே ப்ளேஸ் பண்ணிவிட்டு, ஆர்டரும் டெலிவரி ஃப்ரீ டெலிவரி கொடுப்போம். ஒரு ஒரு வீடுக்காக நீங்கள் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நியர்லி வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் மினிமம் உங்களோட பில் ஆகும். ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸை கிராஸ் பண்ணதுனா and to ten to fifteen kilometre radius வரைக்கும் நாங்கள் ஃப்ரீ டெலிவரி கொடுப்போம். அதுக்கும் மேலே லேயிங்க்கும் உங்களுக்கு நான் சப்போர்ட் தருவேன். இது வந்து வுட் ஸ்ட்ரிப்ஸ்னு சொல்லுவாங்க. இதில் வந்து nearly thirty thirty plus models எங்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து இன்டீரியர் எலிவேஷன், எக்ஸ்டர்னல் எலிவேஷன், அதுக்கப்புறம் உடன் ஃப்ளோரிங் வந்து அப்படியே ஆப்டாக உடன் ஃப்ளோரிங் மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வுட் ஸ்ட்ரிப்ஸை யூஸ் பண்ணால் உங்களுக்கு அப்படியே உடன் ஃப்ளோரிங் மாதிரி உடன் லாக்ஸ் போட்ட மாதிரியே இருக்கும். டென் டைம்ஸ் சீப்பரான ஒரு ஆப்ஷன் இது உங்களுக்கு. இது after discount seventy eight rupees இருக்கும். அடிஷனல் ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இப்போ வந்து நியூ இயரில் வந்து தரும். டெலிவரி எங்கே வரைக்கும் வேணாலும் கொடுக்கலாம். நியர்லி வந்து இங்கேருந்து ஃபிஃப்டி சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் கொடுக்கலாம். ஆனால் ஃப்ரீயாக எவ்வளோ தூரம் கொடுக்க முடியுன்றது தான் விஷயம். ஃப்ரீயாக வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் கொடுக்கலாம். After fifty thousand, one lakh மேலே போயிடுச்சுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் வரைக்கும் கொடுப்போம் நம்ம free delivery. Additional thirty plus additional five percent offer வந்து இந்த நியூ இயருக்கு வந்து ரன் பண்ணுறோம். So thirty five percent offer வந்து கேரண்டீடு நம்ம ஷோரூமில்.